DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். தனக்கு தேவையானவற்றை தானே நிறைவேற்றிக் கொள்வது சிறப்பு என்பதை விளக்குவதற்கு உங்களுடைய சிந்தனைக்காக ஒரு கதையொன்றை பகிர்ந்து கொள்கின்றேன். ஒரு ஆசிரியர் இருந்தார். அவர் அந்த பாடசாலையிலே எல்லா மாணவர்களாலும் விரும்பப்படுற ஒருவராக இருந்தார். ஏனென்று சொல்லி சொன்னால் அவர் சிறந்த கற்பித்தல் நுட்பம் நிறைந்தவர். அது மட்டுமில்லை, நல்ல முன்மாதிரியான ஒரு தலைவர், அந்த மாணவர்களினுடைய அக்கறை நிறைந்தவர், அந்த மாணவர்களுடைய நலனிலே அக்கறை உடைந்தவர். அவர்கள் அந்த எல்லா மாணவர்களுமே அவரை அன்புடன் நோக்குவார்கள். அந்த ஆசிரியர் வகுப்பறைக்கு சென்றாலே எல்லோருக்கும் மகிழ்ச்சி. ஏனென்றால் யாருடைய மனதையும் நோக்க மாட்டார், நல்லா கற்பிப்பதிலும் கெட்டிக்கார். ஆனால் அந்த ஊரவர்கள் மட்டும் அவரை அந்த பெண்கள் வேலை செய்பவர், பெண் போல வீட்டில் வேலை செய்பவர், அதை அந்த பெண்டாட்டி தாசன் என்று சொல்லி அவரை அந்த நக்கலாக எல்லோரும் அங்கே பொம்பளை போகுது அவரை கண்டவுடன் அவ்வாறு தான் சொல்வார்கள். அது அந்த வகுப்பிலே இருக்கின்ற மாணவர்களுக்கு மிகவும் மன வருத்தமாக இருந்தது. எல்லா மாணவர்களும் அந்த ஆசிரியரை நேசிப்பவர்கள். ஏன் இப்படி எல்லாரும் அவரை பெண் வேலை செய்கிறது என்று சொல்லி சொல்கின்றார்களே என்று சொல்லி அவர்களுக்கு கவலையாக இருந்து, அதிலும் அந்த ஒரு வகுப்பு மாணவர்களுக்கு சரியான விருப்பம் அந்த ஆசிரியர் மேல். அவர்கள் தங்களுக்குள் கதைக்கிறார்கள், நாங்கள் ஒரு நாளைக்கு சார்கிட்ட போகணும், சார்கிட்ட போய் நாங்கள் கதைக்க வேணும், ஏன் சார் உங்களை எல்லாரும் இப்படி சொல்கின்றார்கள் என்று கதைக்க வேணும் என்று ஒரு நாள் அவர்கள் அங்கே ஒரு சனிக்கிழமை அவருடைய போய் அவருடைய கேட்டில் கூப்பிடுறார்கள். கூப்பிடும்போது அவர் சொல்கிறார், கொல்லைப்புறத்தால் வாருங்கள். அங்கே போன போது இவர் சட்டி பானையெல்லாம் கழுவி கொண்டிருக்கின்றார். ஆகவே அவர் வந்து ஆக்கள் எல்லாம் கதைக்கிறது சரி போலதான் கிடக்கு, இந்த ஆள் வந்து வீட்டில் பொம்பளையல் பார்க்குற வேலையைத்தான் எல்லாம் பார்த்து கொண்டிருக்குது ரெண்டு பேரும், என்ன சார் நீங்கள் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்டார். என்ன தம்பி என்று சொல்லி கேட்க, எல்லாரும் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்கிறது சரிதான் போல கிடக்கு, ஏன் சார் நீங்கள் இப்படியே பொம்பளையல் பார்க்குற வேலை எல்லாத்தையும் நீங்கள் பார்க்குறீர்கள்னு சொன்னார். ஆசிரியர் சிரித்து போட்டு சொன்னார், கேட்டார், புலி பசித்தால் என்ன செய்யும்? அது மிருகங்களை வேட்டையாடும், ஒரு மானையோ என்னத்தையோ பிடிச்சி சாப்பிடும். இப்போ மான் பசித்தால் என்ன செய்யும் என்று கேட்கிறார். மான் போய் புல்ல தின்னும். ஒரு பொம்பளைக்கு பசித்தால் என்ன செய்வான்னு கேட்க, பொம்பளை போய் சமைச்சு தானே தோசையோ சோறோ சமைச்சு சாப்பிடுவாங்க. ஒரு ஆம்பளைக்கு பசிச்சா என்ன செய்யும் என்று கேட்டார். அவர் ஒன்றில் தாய் சமைச்சு கொடுப்பா, அல்லது மனைவியை பார்த்து கொண்டிருப்பா, அல்லது சகோதரி சமைச்சு கொடுப்பா.
ஒவ்வொருவருமே ஏனைய அனைவருமே தன்னுடைய சாப்பாட்டுக்கு தானே அதனை செய்யும் பொழுது இந்த ஆண்கள் மட்டும் கேவலம் ஏன் தன்னுடைய பசியை தீர்க்க முடியாமல் மற்றவர்களில் தங்கி இருக்கிறார்கள். அதனால்தான் நான் என்னுடைய வேலையை நானே செய்கின்றேன். எனது மனைவிக்கு நான் ஒரு நாள் மனைவி அதனை சட்டிப்பானை கழுவினால் அடுத்த நாள் நான் கழுவி கொடுப்பேன். ஒரு நாள் அவ சமைச்சா நான் ஒரு நாளைக்கு சமைத்து கொடுப்பேன். இருவருமே எங்களுடைய வேலைகளை பகிர்ந்து கொள்கின்றோம். அதனால் எனக்கு நான் ஒரு வெக்கமும் இல்லை. என்னென்னா எனக்கு பசி வந்தால் எனக்கு என்ன தேவைன்னா அந்த நேரம் எனக்கு விருப்பமான சாப்பாட்டை செய்து என்னால் சாப்பிட முடியும். மற்றவர்களை நான் தங்கி வாழ்வதில்லை. அதே போல் நாங்கள் மற்றவர்களை தங்கி வாழாமல் இருக்கணும் என்றால் எங்களுக்குரிய வேலையை நாங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்கிறோம். உடனே அந்த மாணவர்கள் சொன்னாங்க, ஓம் சார், நீங்கள் சொன்னது சரியானது. இன்றிலிருந்து நாங்களும் போய் வீட்டிலே அம்மாவுக்கு உதவி செய்வோம், சமைப்பதற்கு உதவி செய்வோம், சட்டி பானைகள் எல்லாம் நாங்கள் பாத்திரங்களை கழுவி கொடுப்போம். உங்களுடைய அந்த சிந்தனை நல்லதாக இருக்கிறது சார், உங்களை பின்பற்றி நாங்களும் செயற்படுவோம் என்று சொன்னோம். ஆம் நேயர்களே, அதே போல் தான் எங்களுடைய வாழ்க்கையிலும் பல பேர் அந்த குசினி பக்கம் போவதையே அதை ஒரு தவறானதாக யோசிக்கின்ற ஒரு சிந்தனை மனப்பாங்கு காணப்படுகின்றது. இருவருமே அந்த வேலைகளை பகிர்ந்து கொள்வதன் மூலம் அந்த நாங்கள் வாழ்வை இலகுவாக்கி ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியாக வாழலாம் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.